மத்தியில் பிஜேபி அனுசரித்து போகணும்னா உரிமைகளை கேட்டெடுக்க வேண்டும், உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இருந்தோம்.
அனுசரித்து போயிருக்கீங்க.
அன்னைக்கு இதே mk stalin என்ன சொன்னாப்படி, go back Modi, go back மோடின்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் இன்னைக்கு பிஜேபியும் திமுக கள்ள உறவு.
எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு, வாக்குறுதி சொல்லியிருக்காரு, எதுவுமே நிறைவேற்ற முடியாத அளவுக்குலாம் dmk இருக்காங்க. கள்ள உறவுல இருந்ததுன்னா வெளிப்படையாக அவங்க வந்து உதவலாமே உங்களுக்கு.
dmk தேவை பதவி, பணம் சம்பாதிக்கும். எம்எல்ஏ ஆக முடியாது, சிஎம் ஆக முடியாது, அதுக்கு தகுதி சுத்தமாக கொஞ்சம் கூட கிடையாது. அண்ணாமலை ஒரு சிங்கை ராமச்சந்திரனுடைய வரலாறு, சிங்கை ராமச்சந்திரனுடைய அரசியல் வரலாறுக்குமே அண்ணாமலையோட வரலாறுக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரனுடைய அண்ணாமலை வர முடியாது. ஆட்டுக்குட்டி வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டான் கர்நாடகாவில். என்ன நடந்தது? நீங்கள் ஒரே ஒரு நாள் அவர் பின்னாண்ட வந்தீங்கன்னா அண்ணாமலை பின்னாடி நீங்கள் போக மாட்டீங்க. நாங்கள் உங்கள் காசு வேண்டாம், இந்த உங்கள் கேமரா வேண்டாம். கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய பாதி மக்களை குடிநீர் பஞ்சத்திலிருந்து போக்கி ஒரு நல்ல மனிதன், மாமனிதன் தான் கமலஹாசன். எப்படிங்க படத்தில் நடிச்சுட்டு கோயம்புத்தூர்ல வந்து எடுபட்டுச்சா? அதே மாதிரி தான் அண்ணாமலைன்னு ஜீரோவா.
எல்லா கட்சியுமே நம்ம கூட்டணியில் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியில் மட்டும் தைரியமாக தனியாக களத்தில் இறங்கி இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மீடியாக்கள் மூலமாக பேசப்படுகின்ற ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்க நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவங்க? ஏன்னா எல்லாரையும் விமர்சனம் பண்ணக்கூடிய நீங்கள் திமுகவை விமர்சனம் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிஜேபியை விமர்சனம் பண்ணுறீங்க, ஆனால் நாம் தமிழர் கட்சியை மட்டும் விமர்சனம் பண்ணுறது இல்லையா என்ன?
நாங்கள் நாம் தமிழர் கட்சி பொறுத்து நாங்கள் ஒரு கட்சியே இது
சரி, இப்போ அதிமுகவில் இருந்து பிஜேபி போனது உங்களுக்கு ப்ளஸ்ன்னு சொல்லி நினைக்கிறீங்களா, ஒரு மைனஸ்?
எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸு, மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. ஏன்னா இது ஒரு தீவிரவாத கட்சி.
ஏன் இதுக்கு முன்னாடி தெரியலையா உங்களுக்கு?
இதுக்கு முன்னாடி தெரியலையான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற பொழுது நம்ம தமிழ்நாட்டு உரிமைகளை, தமிழ்நாட்டினுடைய நியாயங்களையும் நம்ம கேட்டு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஆட்சியில் இருக்கிற போது மத்தியில் பிஜேபி அனுசரித்து போகணும்னா உரிமைகளை கேட்டெடுக்க வேண்டும், உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இருந்தோம்.
அனுசரித்து போயிருக்கீங்க.
தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை புரட்சி தலைவி அம்மா அவர்களாகட்டும், புரட்சி தமிழன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் அந்த 4.5 வருஷமாக தமிழ்நாட்டு உரிமைகளை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல.
காவிரி நதிநீராகட்டும், தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து நலத்திட்டங்களையும் நம்ம பெற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்தபோது தான் எல்லாமே இங்கே கோயம்புத்தூருக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கல்லூரியெல்லாம் கொண்டு வந்தாச்சு. கல்லூரி 2-3 கல்லூரியெல்லாம் கொண்டு வந்திருக்கு.
கண்டிப்பாக மருத்துவமனைகள் வந்து விரிவுபடுத்தினது.
அதே மருத்துவமனைகள் கொண்டு வந்திருக்குது. 7.5% இடஒதுக்கீடு இதெல்லாமே நம்ம இதை ஒன்று சொல்லிடுறேன்.
இப்போ இந்த திட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மக்கள்
இதெல்லாம் நம்ம கொண்டு வந்தது. ஆனால் அன்னைக்கு இதே mk stalin என்ன சொன்னாப்படி, go back Modi, go back மோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பிஜேபியுமே திமுக கள்ள உறவு, கள்ள உறவுல ஏன் இதே கோ பேக் மோடின்னு சொல்றது?
எதை வச்சு
ரோட் ஷோ நடத்த வந்தார்ல, கோ பேக் மோடின்னு சொல்லிடுறது. இதே கோயம்புத்தூர்ல திமுக காரர் இல்லையா? திமுக காரர் எங்கே போனாங்க? கோ பேக் மோடின்னு சொல்லாமல்ல. ஏன் mk stalin என்ன பண்ணாரு? ஏன் இதை செங்கலை தூக்கி தூக்கி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிற உதயநிதி ஸ்டாலினை கோ பேக் மோடின்னு சொல்றது சொல்லி பார்க்கறது, சொல்லி பார்க்கறது.
இங்கே அவரோட கோட்டை இல்லைன்னு நினச்சிட்டாங்க. உங்கள் கோட்டையில் சொல்லக்கூடாதுன்னு.
தமிழ்நாட்டுக்குள்ள தானே வந்தாங்க. ஏன் பல்லடத்துக்கு வந்தாங்க? அடுத்தது வந்து இன்னும் வரப்போறாங்கல்ல, சரி இத்தனை நாள் விட்டுருங்க, உனி வரப்போறாருல்ல, தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர்றாருல்ல, கோ பேக் மோடின்னு சொல்றது
இப்போ ஜெயிச்சோன்னப்ப ஒரு வேளை அவர் ஜெயிக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு அவங்க சொல்லாமல் இருந்திருப்பாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ளார கோ பேக் மோடின்னு சொல்ல அன்னைக்கு இதே நிலைமை தானே. கோ பேக் மோடின்னு சொன்னீங்களா, இன்னைக்கு ஏன் சொல்ல மாட்டேங்கிற கோ பேக் மோடி? இதுதான் கள்ள உறவு.
அப்போ உண்மையான ஒரு பிடிஎமே dmk தான் அப்படிங்கிறீங்க.
உண்மையான திமுக பிஜேபியுமே மிகப்பெரிய ஒரு கள்ள உறவு இருக்கிறாங்க.
கள்ள உறவுல தான் இருக்காங்க.
கண்டிப்பா அது மாற்றமே இல்லை.
அப்போ ஏன் தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்கள் வர மாட்டாங்க? கள்ள உறவு இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லா செய்யலாமே. ஏன் மோடி அவர்கள் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா பல திட்டங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க? இங்கே வந்து இப்போ எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு, வாக்குறுதி சொல்லியிருக்காரு, எதுவுமே நிறைவேற்ற முடியாத அளவுக்குலாம் dmk இருக்காங்க. கள்ள உறவுல இருந்ததுன்னா வெளிப்படையாக அவங்க வந்து உதவலாமே உங்களுக்கு.
dmk தேவை பதவி, பணம் சம்பாதிக்கணும், பதவி பணம் சம்பாதிக்கணும். இது மட்டும் இருந்தால் போதும்.
வாக்குறுதி தேவையில்லை.
வாக்குறுதி தேவையில்லை. கொடுத்த வாக்குறுதி என்ன வாக்குறுதி நிறைவேற்றிக்கிறாங்க? நீங்கள் குறிப்பாக சொல்லணும், கோயம்புத்தூருக்கு எடுத்துக்கங்க. இந்த கோயம்புத்தூருக்கு திமுக வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷத்தில் எந்த திட்டத்தை வந்து கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்து சேர்த்திக்கிறா? உங்கள் மனச்சாட்சி தொட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு வாக்காளராக சொல்லுங்கள். நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக வேண்டாம், ஒரு பொதுநலம் வேண்டாம், நீங்கள் ஒரு பொது வாக்காளராக சொல்லுங்கள்.
அவங்க நிறைய திட்டங்களை கோயம்புத்தூருக்குள்ள தமிழ்நாட்டு ஃபுல்லாக கொண்டாந்துருக்காங்க அப்படிங்கிறாங்க.
வந்துக்கிறாங்களா?
இப்போ இலவச பஸ் வசதியானாலும் சரி மகளிருக்கு, அதே போல் கடையில் மகளிர் உரிமை தொகையாகட்டும்.
நான் சொல்கிறது இலவச பஸ்ஸில் மகளிர் போகிறாங்கல்ல, எத்தனை மகளிர் இலவச பஸ்ஸில் வந்து நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் இருக்கிறாங்க கேட்டு பாருங்கள். இலவச பஸ்ஸுகள் நீங்கள் போயிட்டுருக்கிறீங்களா, பார்த்துருக்கிறீங்களா, நீங்கள் கேளுங்க. பஸ் எங்கே நிற்கிது, ஏது நிற்கிதுன்னு கேளுங்க.
சரி, கண்டிப்பாக இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதிமுகவுடைய அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஊடகங்களில் நிறைய பேர் பேச்சு அடிபடுது. என்ன காரணம்னு கேட்டால், பிஜேபி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 11 முன்னாள் அதிமுக எம்எல்ஏக்களை வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து விலை கொடுத்து வாங்கினாரா, இல்லை அதிமுகவினர் முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து இவராக வந்து பிஜேபியில் இணைஞ்சிட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த 11 முன்னாள் எம்எல்ஏக்கள் போனதுனால மிகப்பெரிய ஒரு சறுக்களை சந்திக்கிறது அதிமுக அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது.
இது வந்து அண்ணாமலையை நடத்திய மிகப்பெரிய ஒரு கபட நாடகம். மோடி கிட்ட நல்ல பேர் வாங்கணும், மோடி கிட்ட நல்ல பேர். இப்போ வந்து பிஜேபிலேயே பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிர்ப்பு நிறைய இருக்குது.
பிஜேபியிலே அண்ணாமலைக்கு எதிர்ப்பு நிறைய வலுவாக இருக்குது. சீனியரெல்லாம் வந்து யாருமே அண்ணாமலை வந்து கண்டுக்கிறதுல அண்ணாமலை சட்டையை பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை எப்படியாவது நம்ம வந்து மோடி கிட்ட நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி அதிமுக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 11 முன்னாள் எம்எல்ஏல வந்து அவர் கூட்டிகிட்டு போய்க்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னா நம்ம வடிவேல் ஜோக்கு தான் ஞாபகம் வருதுங்க. பார்த்தீங்கன்னா அவர் புடுங்கின ஆணி பூராமே தேவையில்லாத ஆணி தான். அவர் புடுங்குற ஆணி பூராமே எல்லாமே எங்களுக்கு தேவையில்லாத ஆணி தான்.
ஆனால் உங்களுக்கு தெரியுது, ஏன் பிஜேபியில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியாதா? ஏன்னா அவங்க தான் கொடி உயர்த்தி பிடிச்சிட்டு பிஜேபி வராது வராது வராதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க தமிழ்நாட்டுக்குள்ளே.
இது அது ஒரு மாயை.
ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே நாங்கள் வந்துட்டு பாருங்க, இந்த டைம் அடுத்த 2026 சிஎம்ஏ அண்ணாமலை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அண்ணாமலை வந்து சிஎம் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பே இல்லைங்க. அண்ணாமலை ஒன்று எம்எல்ஏ ஆக மாட்டார், சிஎம் எம்எல்ஏ ஆனாத்தானே சிஎம் ஆகும்பார்.
எம்எல்ஏவும் ஆவாரங்கிறத ம்
எம்எல்ஏ ஆக முடியாது, சிஎம் ஆக முடியாது. அதுக்கு தகுதி சுத்தமாக கொஞ்சம் கூட கிடையாது. அண்ணாமலை ஒரு ஜீரோ. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்கிறேன். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ அரசியல் தான் பிஜேபி.
ம்
மோடி வந்து ஒரு ஷோ பண்ணிட்டு போயிட்டார். அண்ணாமலை ஒரு ஷோ என்னென்னா பூரா வந்து இந்த மீடியா வச்சு மீடியா வச்சு மீடியா வச்சு ஷோ பண்ணியிருக்கார். பொதுமக்கள் வந்து சந்தித்த வரலாறு கிடையாது, சந்திச்சதே கிடையாது. வேட்பாளர் அண்ணாமலை இருக்கிறாரு, வந்து எந்த ரோட்டில் போய் சந்திச்சுக்கிறார், சும்மா மீடியா ஒரு 2 சீனு எடுத்து போடுவாங்க, அதோட சரி, அவர் வேற ஒரு போயிடுவார். இந்த மாதிரி தான் இருக்குதா நம்ம கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களை வந்து நம்ம புரட்சி தமிழன் எடப்பாடியார் அவர்களும் அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களும் பரிந்துரை பண்ணி ரெட்டலை சின்னத்தில் களத்தில் நிறுத்தி இருக்கிறாங்கன்னா, சிங்கை ராமச்சந்திரனுடைய வரலாறு, சிங்கை ராமச்சந்திரனுடைய அரசியல் வரலாறுக்குமே அண்ணாமலையோட வரலாறுக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரனுடைய அண்ணாமலை வர முடியாது,
எப்படி சொல்கிறீங்க? அண்ணாமலை எவ்வளோ சாதனை பண்ணியிருக்காரு தெரியுங்களா?
கூட தகுதி இல்லை.
கர்நாடகாலேயே போயிட்டு பயங்கரமாக களத்தில் இறங்கி விளையாடி இருக்காரு.
கர்நாடகாவில் பூரா கறி மூஞ்சில் அப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ
கறி மூஞ்சில் அப்பிச்சு அனுப்பிச்சு அந்த ஆட்டுக்குட்டி பூரா அங்கே பூரா பிரியாணியை செஞ்சு சாப்பிட்டாங்க.
ஆ
ஆட்டுக்குட்டி வந்து பிரியாணியை செஞ்சு சாப்பிட்டாங்க கர்நாடகாவில்.
ஆ ஆ
என்ன நடந்தது நீங்களும் நல்லா பாருங்க, வரலாறு பாருங்க.
ம்
சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுடைய அரசியல் பணிக்கு கூட அண்ணாமலை வர முடியாது.
இப்போ அரசியலில்
எதனால நான் சொல்ல வரேன்னா, சிங்கை ராமச்சந்திரனுடைய வரலாறு என்னன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அண்ணாமலையோட வரலாறு உங்களுக்கு தெரியும்.
அதான் கண்டிப்பாக என்ன சாதிச்சிருக்காரு அரசியலில், பின்புலம் என்ன?
ஏன்னா நீங்கள் எல்லாமே டிவி ஆமாம் நாங்கள் ஆமாம் அவருடைய சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் பூராமே அண்ணாமலை பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறீங்க. எல்லா மீடியாக்காரும் அண்ணாமலை பின்னாடியே போய் போய் சுற்றிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு, அவரை பற்றி பின்னாடி பேசுவோம்.
சில மீடியா பூராமே அண்ணாமலை போய், ஆனால் எங்கள் ராமச்சந்திரன் பின்னாடி வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் அவர் பின்னாண்ட நீங்கள் எல்லா மீடியாக்காரர் வாங்க, அப்போ நீங்கள் அண்ணாமலைக்கு போடுறது நல்லதா இல்லை ராமச்சந்திரனுக்கு போகிற நல்லதா அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அண்ணாமலை உங்களுக்கு காசு கொடுத்து உங்களுக்கெல்லாம் கேமராவெல்லாம் வாங்கி கொடுக்க, நான் தப்பு சொல்லவில்லை, வாங்கி கொடுக்கட்டும், ஒரு தொழில் நல்ல தொழில் பண்ணி கொடுத்துக்கிறார்.
எங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு உங்கள் சைடு நாங்கள் வந்துடுவோம்.
உங்களுக்கு எனக்கு ஒரு நியாயத்தை பாருங்கள். அதாவது வந்து ஜனநாயக காப்பாற்ற கடமை என்கிறது ஐந்தாவது தூணாக இருக்கக்கூடியது மீடியா.
கண்டிப்பா.
ஐந்தாவது தூணாக இருக்கக்கூடிய மீடியா. அப்போ நீங்கள் பணத்துக்கு விலை போகிறீங்களா?
இல்லை இல்லை எல்லாம்
நான் என்ன உங்களுக்கு தொழில் செஞ்சு தொழில் பண்ணி கொடுத்துருக்கிறாரு இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நியாயமாக இருங்க, நியாயத்தின் பக்கமாக இருங்க. நீங்கள் அண்ணாமலை பின்னாடி இத்தனை நாளாக போனீங்க, ஒரே ஒரு நாள் எல்லா மீடியாவுமே எங்கள் வேட்பாளர் ராமச்சந்திரனை வந்து நீங்கள் ஒரே ஒரு நாள் அவர் பின்னாடி வந்தீங்கன்னா அண்ணாமலை பின்னாடி நீங்கள் போக மாட்டீங்க. நாங்கள் உங்கள் காசு வேண்டாம், இந்த உங்கள் கேமரா வேண்டாம், நீங்கள் திருப்பி கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல் தூய்மையான ஒரு அரசியல்வாதி. அது எதற்காக நான் சொல்கிறேன்னா, அண்ணாமலைக்கு தகுதியுமே அண்ணன் ராமச்சந்திரனுடைய தகுதி நான் சொல்கிறேன். அண்ணாமலை தகுதி வந்து பூரா மீடியாவோட அரசியல் மட்டும்தான். ரெண்டு பக்கம் சீன் எடுப்பார், அங்கே எடுப்பார், இங்கே எடுப்பார், கும்பிடுவார், அப்படி பேசுவார், இப்படி பேசுவார். அதுக்கு பின்னாடி ஆள் எல்லாம் 18 கேமரா சுற்றி சுற்றி வளைச்சிட்டு அவர் ரோட்டுக்கு போயிடுவார். ஆனால் ராமச்சந்திரன் பொறுத்தளவு நான் சொல்லணும்னு சொன்னால், அவர் வந்து முன்னாள் எம்எல்ஏ சிங்கை கோவிந்தராஜ், சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் இருந்த சிங்கை கோவிந்தராஜோட மகன் தான் சிங்கை ராமச்சந்திரன். இந்த சிங்கை கோவிந்தராஜ் அவர்கள் என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னா, சிங்காநல்லூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாண்ட அப்போ கோயம்புத்தூரில் பூராமே தண்ணி பஞ்சம், சிறுவாணி குடிநீர் வந்து அவ்வளோக்கா இல்லை.
ம் ம்
பூரா லாரி தண்ணி கொண்டு வந்தால் தான் அந்த ஒரு குடம் ஒரு வீட்டுக்கு வந்து 2 குடம் 3 குடம் டோக்கன் கொடுத்துருவாங்க. 2 குடம் 3 குடம் தான் கிடைக்க கொடுப்பாங்க. ரொம்ப தண்ணி பஞ்சம் தலைவிரித்து ஆடிட்டு இருந்த போது நம்ம சிங்கை கோவிந்தராஜ், சிங்கை ராமச்சந்திரனோட தந்தை சிங்கை கோவிந்தராஜ் எம்எல்ஏ இருக்கும்போது தான் வீதி வீதியாக சிறுவாணி குடிநீரை கொண்டு வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு, சிங்காநல்லூர் தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், அப்போ வந்து சிங்காநல்லூர் தொகுதி மிகப்பெரிய பெரிய தொகுதி. அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய தொகுதி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் தொகுதி தான்.
ம்
வீதிக்கு வீதி வீதிக்கு வீதி சிறுவாணி பைப் போட்டு குடிநீர் பஞ்சத்தை போக்கி இங்கே மக்களை, சிங்காநல்லூர் தொகுதி மக்களை, கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய பாதி மக்களை குடிநீர் பஞ்சத்திலிருந்து போக்கி ஒரு நல்ல மனிதன், மாமனிதன் தான் சிங்கை கோவிந்தராஜ் எம்எல்ஏ.
கண்டிப்பாக இன்னைக்கு சிறுவாணி தண்ணி வந்து பில்டிங்கே கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்தது சிங்கை கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் தான்.
குடிக்கிறதுக்கு தண்ணீர் ஆமாம், அந்த சிறுவாணி தண்ணீர் குழந்தைக்கு கோயம்புத்தூர் மக்களை வந்து தேடி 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 வர்றாங்கன்னா மெயின் வந்து குடிநீர் சிறுவாணி தண்ணி தான்.
கண்டிப்பாக.
அண்ணாமலையை ஏன் இங்கே தேடி வர்றாருன்னா அந்த சிறுவாணி தண்ணீர் குடிநீர் தேடித்தான் அந்த ஆடு வருது.
ஆ
சிறுவாணி தண்ணி தேடித்தான் அந்த ஆடு வருது.
தாகத்தில் வந்திருக்கா?
அந்த சிறுவாணி தண்ணி கொடுத்தது சிங்கை ராமச்சந்திரனோட தந்தை சிங்கை கோவிந்தராஜ் எம்எல்ஏ.
கண்டிப்பாக அந்த தாகத்தை தேடி தான் வருதோ இந்த ஆடு.
அந்த தாகத்தை தேடி தான் ஆடு வருது. சிறுவாணி தண்ணி ருசியாக இருக்குது. கோயம்புத்தூர் போனால் அந்த சிறுவாணி தண்ணி கொடுத்தது சிங்கை ராமச்சந்திரனோட தந்தை சிங்கை கோவிந்தராஜ் எம்எல்ஏ.
ம்
இந்த ஒரு தகுதி, இந்த ஒரு தகுதி யாருக்கு?
ம்
சிங்கை ராமச்சந்திரனுக்கு, அவருடைய தந்தை.
கண்டிப்பாக. ம்
இவர் சிங்கை ராமச்சந்திரன் என்ன பண்ணார்?
ம் அவர் என்ன பண்ணார்?
அண்ணாமலை பூரா ஷோ பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
சிங்கை ராமச்சந்திரன் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியணுமில்ல.
கண்டிப்பாக.
நீங்கள் வந்து ராமச்சந்திரன் பின்னாண்ட மீடியாக்காரெல்லாம் வந்தீங்கன்னா எல்லாமே இன்னும் தெளிவாக தெரியும். இருந்தாலும் நான் 1-2 சொல்கிறேன். அவர் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இதே சிங்காநல்லூருக்குள்ளார 2 இசை பொது இசை மையம் வச்சு அந்த 2 இசை பொது இசை மையத்தின் மூலமாக லட்சக்கணக்கானோர் 15 வருஷமாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இசை மையத்தில் ஒரு 75 பேர், இன்னொரு இசை ஒரு 75 பேர், குறைஞ்சபட்சம் ஒரு 150 பேர் ஒரு நாளைக்கு இலவசமாக அவர் சொந்த செலவில், அவரோட சொந்த செலவில் அவர் சொந்தமாக இ சேவை மையம்.
ம். ம். ஒரு நாள் இலவசமாக பயனடைகிறார். ஆஹா. ஆ. இலவச இ சேவை மையம். ம்.
அவர் வந்து கல்யாணம் கூட இல்லாத டைமில் ஒரு இளமை பருவத்தில், இளமை பருவம் ஏன்னு சொல்கிறேன்னா, அந்த சிங்கை கோவிந்தராஜுடைய மகன் திரு சிங்கை ராமச்சந்திரனுக்கு பேர் வச்சது யார் தெரியுங்களா?
ஆஹா. சின்ன வயசுலேயே, இளமை பருவத்தில். ஆ. ம். ம். எம்ஜிஆர் அவர்கள்.
இல்லைங்க, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் சிங்கை ராமச்சந்திரனுக்கு சிங்கை ராமச்சந்திரன் பெயர் சூட்டி அழகு வார்த்தது புரட்சி தலைவி அம்மா.
ஆ. அம்மா அவர்கள். ம். ஆஹா. கண்டிப்பாக.
அம்மாவே வந்து ஒரு 24 வருஷம் கழித்து சிங்கை ராமச்சந்திரனை கூப்பிட்டு, நீங்கள் சிங்கை கோவிந்தராஜோட மகன் சிங்கை ராமச்சந்திரன் தானே?
ம். ம். ம்.
ஆமாம் அப்படிங்கிறாரு சிங்கை ராமச்சந்திரன்.
ம்.
உங்களுக்கு வந்து தகவல் தொழில்நுட்பத்தில் மாநில செயலாளர் பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தது புரட்சி தலைவி அம்மா.
ம்.
அந்த தகுதி எதனால் வந்தது?
கண்டிப்பா.
அவர் வந்து 2 இசை மையம் வச்சு நடத்தி இலவசமாக தன்னுடைய சொந்த செலவில் வந்து பொதுமக்களுக்கு பயன்பெறுவதற்கு வேண்டி அந்த இசை மையத்துக்கு போனால் தீர்ந்தது. காஃபி கொடுத்து உட்கார வச்சு அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள்லாம் நீட்டாக ஒரு பண்பாக பேசி அனுப்பிச்சு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சு பார்த்திங்கன்னா ஜாதி சான்றிதழ் வாங்குவதற்கு, பெயர் மாற்றம் பண்ணுறதுக்கு, அதே போல் வந்து ஆதார் கார்டு வாங்குறதுக்கு, இந்த மாதிரி அதை பட்டா மாறுதல் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய அந்த இசை மூலமாக என்னென்ன திட்டம், டெத் சர்டிஃபிகேட்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வாங்குறதுக்கு எல்லாமே அதை வந்து ஒரு தேவையோ அதை பூராமே பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்கு.
ம். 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 ஒரு மனிதனுக்கு என்னென்ன அடிப்படையாக தேவையோ அது எல்லாமே அவங்க வந்து அப்போ அவங்க பயன்பெற்றவர்கள் வாக்களிச்சாலே ஜெயிச்சிருவார் அப்படிங்கிறீங்களா?
சிங்காநல்லூர் தொகுதி மட்டுமல்ல, கண்டிப்பாக அதாவது சிங்காநல்லூர் தொகுதியில் இருக்க மக்கள் மட்டுமல்ல, கோயம்புத்தூர் தொகுதியில் இருக்கிற மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் அந்த இசை மையத்தினால பயனடைஞ்சிருக்கிறாங்க.
ம். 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 பயனடைஞ்சிருக்காங்க. ம். கண்டிப்பாக, கண்டிப்பாக.
இந்த ஒரு தகுதியே சிங்கை ராமச்சந்திரனுக்கு இந்த ஒரு சின்ன எடுத்துக்காட்டு போது.
ம். போதுமானது அப்படிங்கிறது வெல்வதற்கு உண்டான ஒரு
அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் என்ன இசை மையத்திலிருந்து அந்த தேவையான மக்களுக்கு செஞ்சாரோ அது ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுத்துருப்பாருன்னு பாருங்க.
அவர் வேலை அவரு அங்கே.
ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுத்துருப்பாருன்னு வாங்க.
ஆ.
சிங்கை ராமச்சந்திரன் வந்து பாரு உங்களுக்கு ஒரு பர்த் சர்டிஃபிகேட் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ.
ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டோ உங்களுக்கு ஏதோ ஒரு வந்து ஒரு ஆதார் கார்டு இது பண்ணி கொடுத்துருக்காருன்னா அண்ணாமலை கூப்பிட்டா ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருக்காருன்னு பாருங்க.
ம்.
கோவை மக்களுக்கு ஒன்றும் செய்ய கிடையாது, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றும் செய்ய கிடையாது.
ம்.
மீடியா வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
மீடியாக்காரர் வந்து
அது அது செல்லாதுங்கிறீங்க. அந்த அரசியல் வந்து தமிழ்நாட்டு மக்களிடம், குறிப்பாக கோயம்புத்தூர் மக்களிடம் செல்லாது, எடுபடாது.
அந்த அரசியல் தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுபடாது, குறிப்பாக கோயம்புத்தூர் மக்களுக்கு எடுபடாது, குறிப்பாக கோயம்புத்தூர் மக்களுக்கு எடுபடாது. கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இவர் வந்து சும்மா அந்த போட்டோ விழுந்து கமலஹாசன் எப்படிங்க படத்தில் நடிச்சுட்டு கோயம்புத்தூர்ல வந்து எடுபட்டுச்சா?
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் அண்ணாமலையுமே ஜீரோவாக போகிற, அது கண்டிப்பாக உறுதி.
கண்டிப்பாண்ணா.
ஜீரோவாகவார்.
ம்.
நம்ம சிங்கை ராமச்சந்திரன் தான் கோவை மக்களின் ஹீரோவாக இருப்பார்.
கண்டிப்பாக. அதே போல் எல்லா கட்சியிலையும் ஒரு கூட்டணி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியில் மட்டும் தைரியமாக தனியாக களத்தில் இறங்கி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மீடியாக்கள் மூலமாக பேசப்படுகின்ற ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்க நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? ஏன்னா எல்லாரையும் விமர்சனம் பண்ணக்கூடிய நீங்கள் திமுகவை விமர்சனம் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிஜேபியை விமர்சனம் பண்ணுறீங்க, ஆனால் நாம் தமிழர் கட்சியை மட்டும் விமர்சனம் பண்ணுறது இல்லையா என்ன?
நாங்கள் நாம் தமிழர் கட்சி பொறுத்து நாங்கள் ஒரு கட்சியாகவே இது வரைக்கும் நாங்கள் பார்க்கறதில்ல. அதனால் நான் அவங்ககிட்ட நாங்கள் இது பண்ணி போகிறோம்.
ஆனால் மக்கள் அப்படி பார்க்குறாங்களா கட்சியை?
மக்கள் பார்க்குற மாதிரி தெரியலையே.
வாங்குறாங்களா? வாக்கு வாங்கியிருக்காங்க. தனிச்சு நின்று பல 10,000 வாக்குகள், 30,000 வாக்குகள், 40,000 வாக்குகள் அளவில் வாங்குறாங்களா? இப்போ 7.5% வாக்குகள் விட அதிகம் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 10% வாக்குகள் வாங்கிடுவோம், 11% வாக்குகள் வாங்கிடுவாங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து இருக்காங்கல்ல. அது எப்படி
வாங்கட்டுங்க, வாங்கட்டும், அடுத்த தேர்தலில் பார்ப்போம்.
இப்போ அவங்களோட தனித்து நிற்பதினால் உங்களுக்கு லாபமாக இருக்கு அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம்?
அவங்க அதிமுக பின்னடைவே கிடையாது, அதிமுக பின்னடைவே கிடையாது.
அதிமுகவுக்கு பின்னடைவா இல்லை எப்படி? யாருக்கு?
அவங்க தனிச்சு நின்னா கண்டிப்பாக பின்னடைவே கிடையாது. அவங்க எப்பவுமே தனிச்சு நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. அதிமுகவுன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அதிமுகவுன்னு ஒரு கிரவுண்ட் ஒர்க் இருக்குது.
ம்.
அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூத் ஏஜென்ட் உள்பட அந்த பூத் ஏஜென்ட் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 பேர்த்த போய் பார்த்து ஒர்க் பண்ணி ஆகணும்.
ம்.
அந்த பூத் ஏஜென்ட்டே போட முடியாத கட்சி பாரதிய ஜனதா.
ம். ம்.
சுத்தமாக வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியில் நம்ம போக வேண்டியதில்லை.
ம்.
திமுக அதே மாதிரி இன்றைக்கி பூத் ஏஜென்ட் போட முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு.
ம்.
திமுக பூரா நலிவடைந்ததுனால இவங்க தான் அடுத்தது கள்ள கூட்டணி வச்சு போட்டு அதிமுகவை தோக்கடிக்கணும்னு இங்கே கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா உன்னை அடுத்தது இன்னொரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் அண்ணாமலை வரேன் இருக்கிற அப்படி இல்லை, வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ள கூட்டணி திமுகவும் பிஜேபி தான் வச்சு அதிமுக தோக்கடிப்பதற்கு முழு வீச்சை செயல்படும். இதில் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த போதைப்பொருள் வித்த காசு இருக்குதல்ல, அது போதைப்பொருள் வித்த காசு போல திமுக கொண்டு வந்து கோயம்புத்தூர் இறக்க ரெடி ஆகிட்டாங்க.
அதாவது ஆ. ம்.
ஆனால் எந்த சூழ்நிலையிலும் கோயம்புத்தூர் மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. போன உள்ளாட்சி தேர்தலில் ஏமாந்தது போது அப்படிங்கிற மாதிரி நிலையில் அதிமுக இருக்கக்கூடிய வேலுமணி அண்ணன் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த போது தான் நமக்கு நல்லா திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறாரு. வேறு எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ வேறு அமைச்சர் திமுக இருந்த அமைச்சர்களோ முன்னாள் அமைச்சர்களோ யாரும் கொண்டு வரல. ஆனால் அதிமுக ஓட்டு போட்டால் தான் சிங்கை ராமச்சந்திரன் பாராளுமன்றத்துக்கு போனால் தான் கோவை மக்களுடைய ஒற்றுமையை காப்பாற்ற முடியும்.
ம்.
கிறிஸ்துவர், இஸ்லாமியர், இந்துக்கள் ஒற்றுமையை காப்பாற்ற வேணும். பசுமையான கோவையை, அமைதியான கோவையை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர் ரெட்டை சின்னத்தில் அதிகமான ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கணும்னு மக்கள் இன்னைக்கு தயாராகிட்டாங்க.
எப்படா 19ஆம் தேதி வரும் ஓட்டு போய் முதலாக போடலாங்கிற அளவுக்கு இன்றைக்கி தயாராக இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூருக்கு எதுக்குங்க மழை?
ம்.
கோயம்புத்தூருக்கு மழை வேண்டாம், மழை தான் வேணும்.
ஆ.
அந்த மழை வரணும்னா இலை தான் வேணும்.
ஆ. ஆ.
அந்த இலை வேணும்னா கரூர்லேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய மழை நமக்கு வேணுமா?
ஆ. ம். ம்.
பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை நமக்கெல்லாம் அரணாக இருக்க மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது, வெள்ளிங்கிரி மலை இருக்குது, மருதமலை இருக்குது.
ம். ம். ஆ.
இதெல்லாம் இருக்கும்போது அண்ணாமலை நான் பேர் அதில் பேர் எங்க சொல்லணும்?
அண்ணாமலை எதுக்கு?
கரூர்லேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அந்த மலையை தூள் தூளாக்கி ரெட்டை இலை சின்னந்தான் பசுமை கோயம்புத்தூருக்கு வேணும்னு சொல்லி அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் சிங்கை ராமச்சந்திரன் ஜெயிச்சு எதிரில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆகட்டும் திமுக ஆகட்டும் எல்லா கட்சியும் டெபாசிட் இழக்கிற அளவில் கோவை பசுமையான கோவையாக மீண்டும் மலரும்.
ஆ. ஆ. ம். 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 கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஒரு குறுகிய ஒரு நேரத்தில் ரொம்ப பிஸியாக இருந்த நீங்கள் எங்களது வலையொலி சேனல் ஊடகத்திற்காக வந்து பல கருத்துக்களை முன்னிறுத்தி பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த எலெக்ஷன் முடிவில் தான் யாருடைய பலம், யார் ஜெயிக்கிறாங்க தோற்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அது எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அதே போல தான் வாக்களிக்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் வெற்றி தோல்வியும் இருக்குது அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு அரங்கத்தில் வந்து உரையாடியதற்காக மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கோயம்புத்தூர்கார் மறக்காமல் ரெட்டலை சின்னத்துக்கு சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். எல்லாத்திட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி, வணக்கம்.
நன்றி.